Saregamapa நிகழ்ச்சி அடுத்த கட்டத்துக்கு போக போகுது. ஏன்னா டிக்கெட் டு ஃபினாலே ரவுண்ட் வரப்போகுதாம். என்னன்னு தெரிஞ்சுக்க வீடியோவை ஃபுல்லா பாருங்க. Saregamapa நிகழ்ச்சியை பார்த்தீங்கன்னா செம்மையா போட்டிகள் போயிட்டு இருக்கு. கோல்டன் பர்ஃபார்மன்ஸ்லாம் ஒவ்வொருத்தரும் வாங்கி தள்ளிட்டு இருக்காங்க. எப்பவுமே உங்களுடைய டீம் நல்லா இருக்கும், என்னடா இப்படி போட்டி போட்டுட்டு இருக்கீங்களே, போன சீசனை விட இந்த சீசன் செம்ம ஃபயரா இருக்கு அப்படின்னு சொல்லாத வாய்கள் பாவம் செஞ்சது. ஏன்னா சபேஷன் சுசாந்தினி ரெண்டு பேரும் எடுத்துக்கிட்டோம்னா ஒவ்வொரு வீக்குமே கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. தங்களை தாங்களே அப்டேட்டும் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் அடுத்தடுத்த கட்டத்துக்கு அப்கிரேட் ஆகிக்கிட்டே இருக்கு. ஸோ இவங்க மேல சுத்தி இருக்க எல்லாருக்குமே ஒரு கண்ணு, எப்படிப்பா அவங்களால மட்டும் இப்படி அழகா பாட முடியுது அப்படின்ற கேள்வியே வந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பவித்ராவை எடுத்துக்கிட்டீங்கன்னா நாட்டுப்புற பாடல்களை அவ்வளோ அழகா பாடுறாங்க. அவங்க பாடுற விதம் கேட்கறதுக்கு மெய் சிலிர்க்க வைக்கிற மாதிரி இருக்கு. இன்னும் கொஞ்சம் பிராக்டிஸ் எடுத்துட்டு மனக்கவலைகள், குடும்ப பிரச்சனை எல்லாத்தையும் தள்ளி வச்சுட்டாங்கன்னா அவங்கள தாண்டி வேற யாருமே பெஸ்டா பெர்ஃபார்மே பண்ண முடியாது. சொல்ல போனோம்னா இப்போதைக்கு டிக்கெட் டு ஃபினாலேக்கு மூணு பேர் அடிச்சுக்கலாம். அதுல ஒன்னு பவித்ரா, இன்னொருத்தர் சபேஷன், இன்னொருத்தவங்க சுசாந்தினி. ஸோ இந்த காம்போ அப்படின்றது செம்மையா போயிட்டு இருக்கு. ஸோ இந்த காம்போக்குள்ளதான் எல்லாம் நடக்கிற மாதிரி தெரிய வருது. அது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு. Saregamapa நிகழ்ச்சிக்கு போனதுக்கு அப்புறமா தேவா சாரை பத்தி நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. நிறைய பேருக்கு அவர் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு. உதாரணத்துக்கு பவித்ராவுக்கு ஹெல்ப் பண்ணிருக்காரு, அதுக்கு அடுத்து செந்தமிழனுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு. அதையும் தாண்டி இப்போ தேவா அவர்கள் பத்தி ஒரு நியூஸ் பயங்கர வைரலாவும் போயிட்டு இருக்கு. என்ன ஏது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேவா அவர்கள் நிறைய காலமாவே படம் நடிக்கிறத மறுத்துக்கிட்டே வந்தாரு. எதுக்கு ரீசன் அப்படின்னு கேட்டா யாருக்குமே தெரியல. ஏன்னா அவர் தரப்புல இருந்து சொல்லும் பொழுது, நான் ஒரு இசையமைப்பாளர், எனக்கு இசை நல்லா வரும், அதை ஏன் நான் பண்ணிக்கிறேன், தேவையில்லாம படம் நடிக்கிறதுன்னு பிரச்சனைகளை இழுத்து போட எனக்கு விருப்பமே இல்லை அப்படின்னு சொன்னாரு. அது மட்டும் இல்லாம யார் கேட்டிருந்தாங்கன்னா, மீசைய முறுக்கு படம் இருக்கு இல்லையா, அதனுடைய பார்ட் டூ வரப்போகுது. அதுக்காக ஹிப்ஹாப் ஆதி தான் போயிட்டு தேவா அவர்களை அப்ரோச் பண்ண அவர் முடியாதுன்னு சொல்லிட்டாராம். ஏற்கனவே ராயன் படத்துக்காக தேவா அவர்களை டியும் அப்ரோச் பண்ணாராம். ஆனா அவருக்கும் ப்ராப்பரான ரெஸ்பான்ஸ் கொடுக்கல. எனக்கு வர விஷயத்த நான் பெஸ்டா பண்றேன், எனக்கு நிறைய கச்சேரிகள் இருக்கு, ஸோ ஒருவேளை நான் ஷூட்டிங்க்கு டேட் கொடுத்துட்டேன்னா இந்த கச்சேரியும் அதே மாதிரி ஷூட்டிங்கும் ரெண்டும் வந்து கிளாஷ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி ஒரு அசௌகரிய சூழ்நிலை ரெண்டு பேருக்குமே வேணான்னு நினைக்கிறேன். இப்போ எனக்கு பிடிச்ச விஷயத்த பண்ணிட்டு இருக்கேன், அதை நல்லாவே பெஸ்ட்டாக பண்ணிட்டு இருக்கேன்னும் போது எனக்கு அதுவே போதும். அடுத்தடுத்து நான் முயற்சி பண்ணலாம், ஆனால் எனக்கு டைம் இல்லை. இப்போதைக்கு இசை கச்சேரிகள் தான் எனக்கு முக்கியம்னு இருக்காரு. எனக்கு நல்லா வர விஷயத்துல நான் பெஸ்ட்டாக பண்ணும்போது என்னை ரசிங்க, புதுசாக கற்றுக்கும் போது அடுத்து பார்த்துக்கலான்ற மாதிரி அவருடைய தரப்புல இருந்து நிறைய பதில்கள் வந்திருக்கு. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? தேவா அவர்களுடைய குரல் கேட்கும் பொழுது உங்களுக்கு என்ன மாதிரி ஃபீல் ஆகுதுன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.